சனாதனவாதிகளுக்கும் சாதியவாதிகளுக்கும் சனாதன கைக்கூலிகளுக்கும் எதிராக சமரசமின்றி களமாடும் உரிமைக்களம் யூடியூப் சேனலுடைய வளர்ச்சியில் தாங்களும் பங்கு கொள்ள விரும்பினால் கொடுக்கப்பட்டுள்ள தொடர்பு எண்ணை பயன்படுத்தி தங்களால் இயன்ற உதவிகளை செய்க.
நண்பர்கள் அனைவருக்கும் Ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். இன்னைக்கு சமூக வலைத்தளங்களில் ஒரு வீடியோ பயங்கரமான வைரல். அதான் நம்ம விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் Thirumavalavan இருக்கார் இல்லையா, அவர் ஒரு சுச்சுவேஷனை ரொம்ப அழகாக கூலாக ஹேண்டில் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த வீடியோ தான் சமூக வலைத்தளங்களில் பயங்கரமான வைரல். நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கங்க, I don't care. ஏன்னா என்னுடைய நேச்சர் இதுதான். என் மடியில் வந்து கனம் இல்லை, அதனால என்னுடைய வழியில் பயம் இல்லை அப்படின்ற மாதிரி அந்த ஒரு சுச்சுவேஷனை ரொம்ப அழகாக கூலாக ஹேண்டில் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த வீடியோ தான் சமூக வலைத்தளங்களில் பயங்கரமான வைரல். அந்த வீடியோ என்ன அப்படின்றத இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதான் மக்களே, இது தேர்தல் காலகட்டம். அதனால் எல்லா வேட்பாளர்களும் என்ன பண்ணுவாங்க, பிரச்சாரத்துக்கு போவாங்க. ஸோ அதே மாதிரி பிரச்சாரத்துக்கு போகிறதன் விளைவுகளால் பணப்பட்டுவாடாக்கள் எதுவும் செஞ்சிருவாங்களோ அப்படின்றதுக்காக இந்த தேர்தல் அதிகாரிகள் இருக்காங்க தெரியுமா, அவங்க வந்து சோதனைகள் மேற்கொள்வாங்க. அதான் அந்த பறக்கும் படை, அவங்க என்ன பண்ணுவாங்க, சோதனைகள் மேற்கொள்வாங்க. அதே மாதிரி தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் Thirumavalavan அவர்களுடைய அந்த வாகனத்தை, பிரச்சார வாகனத்தை நிப்பாட்டி காவல்துறை அதிகாரிகள், தேர்தல் அதிகாரிகள் சோதனை வந்து மேற்கொள்கிறாங்க. வண்டிக்குள்ள எதுவும் பணம் வந்து வச்சிருக்காரா, பண பட்டுவாடாக்கள் எதுவும் பண்ணுறாரா அப்படின்ற மாதிரி அந்த வாகனத்தை நிப்பாட்டி சோதனைகள் மேற்கொள்கிறாங்க. Thirumavalavan அவர்கள் அந்த பிரச்சார வாகனத்துக்கு மேலே அது நிற்கிறாரு. அந்த வடிவமைக்கப்பட்ட அந்த வாகனம் இருக்கு இல்லையா, அது மேலே நிற்கிறாரு. தேர்தல் அதிகாரிகள் வாகனத்தை கதவை திறக்கிறாங்க, பின்னாடி பார்க்குறாங்க, முன்னாடி பார்க்குறாங்க, எல்லா இடங்களையும் வந்து சோதனைகள் மேற்கொள்கிறாங்க. அவங்க அவ்வளோ கஷ்டப்பட்டு சோதனைகள்லாம் மேற்கொண்டு இருக்காங்க. இந்த மனுஷன் என்ன பண்ணுறாரு, மேலே நின்று அப்படியே அவங்கள பார்த்துக்கிட்டு கூழ கடலை சாப்பிட்டுக்கு இருக்காரு. கூழ கடலை சாப்பிட்டுக்கு இருக்காரு. ஸோ அந்த தேர்தல் அதிகாரிகளுக்கு வந்து கடைசியில் கையில் எதுவுமே கிடைக்கவே இல்லை. அதனால் தேர்தல் அதிகாரிகள் என்ன பண்ணிடுறாங்கன்னா, போயிட்டு வாங்க தலைவா, உங்கள் வண்டியில் எதுவுமே கிடையாது, நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி கூலாக வந்து அனுப்பிச்சி விட்றாங்க. இவரும் கூலாக ஒரு சொல்லிட்டு வச்சுட்டு அப்படியே கிளம்பி போயிடுறாரு. ஸோ இந்த வீடியோ தான் சமூக வலைத்தளங்களில் பயங்கரமான வைரல். இதை வந்து Thirumavalavan அவர்களை வந்து பெருமைப்படுத்துவதற்காக இந்த வீடியோ வந்து நான் போடவே இல்லை. இதுக்கு பின்னாடி இன்னொரு விஷயத்தை நான் மையப்படுத்தி சொல்ல வேண்டிய தேவைகள் இருக்குது. இன்னைக்கு எப்படி இந்த வீடியோ Thirumavalavanுடைய வீடியோ வந்து பயங்கரமாக வைரல் ஆச்சோ, அதே மாதிரி தான் இரண்டு நாட்களுக்கு முன்பாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு வேட்பாளருடைய வீடியோவும் கூட பயங்கரமான வைரல். அதாவது பாரதிய ஜனதா கட்சியினுடைய திருப்பூர் வேட்பாளர் ap muruganantham என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர், அவர் என்ன பண்றாருன்னா, அவருமே இதே மாதிரி தான் காரில் போறாரு. காரில் போறப்ப காவல்துறை அதிகாரிகள் வழிமறித்து உள்ள சோதனை மேற்கொள்வதற்காக வழிமறைக்கிறாங்க. அப்போ வழிமறைக்கின்ற பொழுது அந்த ap muruganantham இருக்கா தெரியுமா, அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த காவல்துறை அதிகாரியை பார்த்து சொல்றாரு, உன்னை வாழ்நாள் முழுவதும் கோர்ட்டு கேஸ்னு அலைய வச்சிருவேன் பார்த்துக்க, என் வண்டியவே நீ சோதனை போடுறியா, உன்னை வாழ்நாள் முழுவதுக்கும் வந்து கோர்ட்டு கேஸ்னு அலைய வச்சிருவேன் பார்த்துக்க அப்படின்ற மாதிரி பகிரங்கமாகவே ஒரு அதிகாரியை மிரட்டுறாரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர். ஏங்க, இது வந்து ஒரு தேர்தல் காலகட்டம்ங்க. இந்த தேர்தல் காலகட்டத்தில் வேட்பாளர்கள் எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப தன்மையாக நடந்துக்கிடுவாங்க. யாரா யார்கிட்ட இருந்தாலும் சரி ரொம்ப தன்மையாக நடந்துக்கிடுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா, நம்ம மேலே எந்த விதமான அலிகேஷனும் வந்துவிடக்கூடாது இந்த சூழ்நிலையில் அப்படின்றதுக்காக ரொம்ப தன்மையாக நடந்துக்கிடுவாங்க. ஸோ அந்த தன்மைகள் எல்லாத்தையுமே மீறியும் கூட இந்த பாஜகவுடைய வேட்பாளர் இந்த மாதிரி அநாகரிகமாக காவல்துறை அதிகாரிகளை மிரட்டுறாரு. அந்த வீடியோ ப்ளே பண்ணுறேன், நீங்களே பாருங்க.
இது எல்லாரும் ஒண்ணுதான்.
சவுண்ட் எல்லாம் இல்லை.
நீங்க சொல்லாதீங்க.
ஏ வா சார், மரியாதை பேசுறேன், புரியுதுங்களா?
ஆமா, நீங்க சொன்னீங்க, நாங்களும் சொல்லுவோம். நாங்க என்ன சொல்றோங்க?
மிரட்டுறீங்களா எங்களையா?
நீங்க தான் மிரட்டுற மாதிரி பேசுறீங்க.
உங்க பேர் என்னங்க? இல்ல உங்க பேர் என்ன?
நான் என்ன சொல்றேன், புகழாதீங்க,
என்னவா இருக்கீங்க?
எஸ்எஸ்ஐ இருக்கிறேன்.
எங்களை மிரட்ட சொல்லி சொன்னாங்களா திமுக?
நாங்க மிரட்ட சொல்றது இல்லையே.
மிரட்ட
நாங்க எங்களை செக் பண்றது சொல்றாங்க, செக் பண்றேன்னு சொல்றாங்க, நாங்க செக் பண்றோம்.
எங்களை மிரட்ட சொல்லி சொன்னாங்களான்னு கேட்கிறேன். உங்களை மிரட்ட சொல்லி சொன்னாங்களா?
நாங்க மிரட்ட செக் பண்றது சொல்றாங்க.
எந்த மனுஷனா இருந்தாலும் மரியாதையை முதல்ல பேசுங்க. உங்களுக்கு உங்களுக்கு இவர்கிட்ட தானே பேசிட்டு இருக்கிறேன். நீங்க யாரு? நீங்க என்னவா இருக்கீங்க? உங்களோட ஐடி கார்டு எங்க? காமிங்க, எடுத்து வெளியில வைங்க. மரியாதையா பேசி பழகணும், புரிஞ்சுதுங்களா? கோர்ட் வாழ்நாள் முழுக்க கோர்ட்ல அலைய வச்சிருவேன், புரியுதுங்களா?
சார்,
என்ன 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 சவுண்ட் விடுறீங்க?
நாங்க அங்கிருந்து ஸ்லோ பண்ணி தான் லெஃப்ட் தான் வர சொன்னாங்க சார்.
ரைட்டுங்க ரைட்டுங்க, மரியாதையை முதல்ல பேசுங்கன்னு சொல்றேன்.
ஏய், யார்கிட்டயும் மரியாதை கூட பேசலீங்களே.
எல்லாத்தையும் நான் இவர்கிட்ட தான் பேசிட்டு இருக்கிறேன், உங்ககிட்ட பேசல. மரியாதையை முதல்ல பேசுங்க, மரியாதையா பேசுங்கன்னு சொல்றேன்.
சார் புரியுது சார். சார் உங்களால டிராபிக் ஆகுங்க சார்.
அதோட நிறுத்திக்கணும்.
சார் வாங்க போனதான் பேசுறேங்க சார்.
மரியாதையா பேசுங்க. உங்ககிட்ட நான் பேசுனா, உங்ககிட்ட நான் பேசிட்டு இருக்கிறேன்னா, உங்ககிட்ட நான் பேசிட்டு இருக்கிறேன்னு கேட்கிறேன்.
சார் இங்க டிராபிக் ஆகுது சார்.
நான் இவர்கிட்ட தானே பேசிட்டு இருக்கிறேன்.
சார் டிராபிக் ஆகுது சார், விடுங்க சார்.
நான் இவர்கிட்ட தானே பேசிட்டு இருக்கிறேன். ரொம்ப நான் இவர்கிட்ட தானே பேசிட்டு இருக்கிறேன்.
சார் நான் எதுவுமே சொல்ல, டிராபிக் ஆகுது சார். டிராபிக் ஆகுது, நீங்க பேசுறதுதான் அப்படி பண்ணா நாங்க செக் பண்றது ஒரு அக்ரிமெண்ட் தாங்க.
ரொம்ப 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 சிவியரா போயிருவேன், புரிஞ்சுதுங்களா?
நான் வரும்போதே நாங்க வந்து நின்னு செக் பண்ண கிளம்பி போக போறோம். நீங்க எதுக்கு பேசுறீங்க அந்த மாதிரி? ஓரமா போட சொன்னாங்க சார். சார் நான் பேசுறது உங்களுக்கு புரியுதுங்க சார்.
என்ன சொல்றாரு பார்த்தீங்களா? ம் வாழ்நாள் முழுவதும் உன்னை வந்து கோர்ட்டு கேஸ் நான் அலைய வச்சிருவேன் அப்படின்னா சர்வாதிகாரங்கள் எல்லாத்தையுமே வந்து இந்த மோடி அரசம் கையில் வைத்திருப்பதன் விளைவுகளால தான் பகிரங்கமாகவே மிரட்டுறாரு. இந்த மாதிரி வந்து ஒரு வேட்பாளர் பகிரங்கமாக மிரட்டுறாரு. ஸோ இந்த சுச்சுவேஷன் கம்பேரிசன் பண்ணி பாருங்க. இந்த ap muruganantham அவர்களுக்கும் அதே மாதிரி Thirumavalavan உடைய செயல்பாடுகளுக்கும் கம்பேரிசன் பண்ணி பாருங்க. ஸோ எவ்வளோ ஒரு தன்மையான மனிதர் thirumavalavan அவர்கள்.
அரசு அதிகாரிகள் வந்து எந்த அளவுக்கு மதிக்கணும், அவங்களுடைய கடமையை வந்து செய்வதற்கு நம்ம வந்து வழிவிடணும் அப்படின்ற விஷயத்தில் கரெக்டாக இருக்காரு Thirumavalavan அவர்கள். ஸோ வந்து பெருமைப்படுத்துவதற்காக சொல்லலை, இந்த கம்பாரிசன் பண்ணி பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்குது என்று கூறுவதற்காக சொல்கிறேன். ஸோ அதே மாதிரி இந்த பாஜகவுடைய வேட்பாளருடைய செயல்பாடு இருக்குது தெரியுமா, இதை வந்து வேறொரு கோணத்திலையும் கூட நம்ம பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்குது. இப்போ தமிழ்நாட்டில் பல இடங்களில் ஜாதி அட்ராசிட்டிகள் எல்லாமே நடக்குது. நம்ம எல்லாரும் தெரிஞ்ச விஷயம் தான், ஜாதி அட்ராசிட்டிகள்லாம் நடக்குது. ஸோ ஜாதி அட்ராசிட்டியின் மூலமாக பாதிக்கப்பட்ட தலித் சமுதாயத்தை சார்ந்த நபர்கள் காவல்துறையிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க தெரியுமா. காவல்துறையிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறப்ப பல இடங்களில் வந்து காவல்துறை அதிகாரிகள் அந்த கம்ப்ளைண்ட்டை கம்ப்ளைண்ட்டை எடுத்துக்கொள்வதற்கே காலதாமதம் வந்து ஆகுது. ஸோ அந்த காலதாமதத்திற்கு பின்னாடி எல்லாம் இருப்பது என்ன அப்படின்னு பார்க்குறப்ப இந்த மாதிரி ஆட்கள் தான் பின்னாடிலாம் இருக்கிறாங்க. யாரு? பாஜக போன்ற சங்கிகள், பாஜகவுடைய கைக்கூலியாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற ஜாதி அமைப்புகள், இவங்கெல்லாம் தான் பின்னாடி இருக்கிறாங்க. ஸோ இவங்கெல்லாம் பின்னாடி இருப்பதன் விளைவுகளால தான் காவல்துறைகள் வந்து பல இடங்களில் கம்ப்ளைண்ட்டை எடுக்கவே மாட்டுறாங்க. ஏங்க இப்போ வந்து ஒரு சனாதனத்தினுடைய ஒரு கொள்கை கோட்பாடுகள் என்ன? ஜாதி தான், ஜாதி தான். ஜாதிய ஏற்றத்தாழ்வுகள் இருக்கு அப்படின்னு நம்பப்படுகின்ற ஒரு கொள்கை தான் வந்து சனாதன கொள்கை. இந்த சனாதன கொள்கையை ஏந்தி களமாடி கொண்டிருக்கின்ற கட்சி எந்த கட்சி? பாரதிய ஜனதா கட்சி. ஸோ அதனால தான் பாஜக கூட வந்து எல்லா ஜாதி அமைப்புகளும் போய், ஜாதி வரி பிடித்த அமைப்புகளும் போய் இணைகிறாங்க, புரியுங்களா? ஸோ அப்படி பட்சத்தில் இந்த காவல்துறை இது எல்லாமே கம்ப்ளைண்ட்டை எடுத்துக்கொள்ளாததற்கு பின்னணியில் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்குறப்ப இந்த மாதிரி சர்வாதிகாரம் படைத்த பாஜக போன்ற ஆட்கள், பாஜகவுக்கு கைக்கூலியாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற ஜாதி வரி அமைப்புகள், அதையும் மீறி தான் நம்மளாம் வந்து போராட்டங்கள் பண்ணி காவல்துறை வந்து கம்ப்ளைண்ட் எடுக்க வைக்கிறோம். அப்போ இந்த இடத்துல விரட்டி அடிக்கப்பட வேண்டிய நபர்கள் யாரு? சிந்திச்சு பார்க்கணும். ஈஸியாக சொல்லிடுவாங்க காவல்துறை வந்து இப்படி பண்ணுறாங்க, தமிழக அரசாங்கம் இப்படி பண்ணுறாங்க, ஈஸியாக சொல்லிடுவாங்க. தமிழக அரசாங்கத்துடைய காவல்துறை இல்லாமல் ஸ்டாலின் அரசாங்கத்துடைய கட்டுப்பாடு தான் இருக்குது. ஸ்டாலின் தான் எல்லா இடத்துலையும் போய் பார்த்துக்கிருக்காரா? அவன் வந்து வழக்கு கொடுத்தாலும் வழக்கு எடுக்காது அப்படின்னு ஸ்டாலின் அரசாங்கம் தான், ஸ்டாலின் தான் டேரெக்டாக வந்து வந்து பார்த்து உள்ள பண்ணுறாரா? கிடையாது. ஒவ்வொரு மனிதர்களுடைய மூளையில் விதைக்கப்படுகின்ற சனாதன சிந்தனை போக்குகள், அதே மாதிரி வந்து பின்னாடி வந்து சப்போர்ட்டாக இருக்கிறது ஜாதி அமைப்புகள், பாஜக போன்ற அமைப்புகள், புரியுதுங்களா? ஸோ இந்த இந்த ஒரு கோணத்தில் பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்குது. இது எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு காவல்துறை அதிகாரிகள் வந்து இந்த அளவுக்கு ஒரு மிரட்டுறாரு அப்படின்னா, இந்த மாதிரி ஜாதி அட்ராசிட்டி பிரச்சனைகள் வருகின்ற பொழுது அந்த பின்னாடி இருக்கின்ற அந்த பாஜக, பாஜகவுடைய கைக்கூலி அமைப்புகள் எந்த அளவுக்கு மிரட்ட மாட்டாங்க. அப்ப இந்த மாதிரி ஆட்களுடைய கையில வந்து இந்த மாதிரி அதிகாரங்கள் போச்சு, அடுத்த தேர்தலின் மூலமாகவும் அதிகாரங்கள் போச்சு அப்படின்னா இந்த நாட்டில் என்ன வேணாலும் நடக்கும், கரெக்டுங்களா? ஸோ இந்த இடத்துல இதையும் நம்ம சொல்ல வேண்டிய தேவைகள் எல்லாமே இருக்குது. பில்கிஸ் பானுடைய வழக்கில் வந்து அந்த பில்கிஸ் பானுடைய வழக்கில் சம்பந்தப்பட்ட அந்த குற்றவாளிகள் விடுதலை செய்யப்பட்டது ஏன்? பாஜக என்று சொல்லப்படுகின்ற சர்வாதிகார போக்கு கொண்ட இந்த கட்சியின் கையில அதிகாரங்கள் இருப்பதன் விளைவுகளால. ஏங்க வந்து ஒரு ஒரு இஸ்லாமிய பெண்ணு ஐந்து மாத கர்ப்பிணி, அந்த ஐந்து மாத கர்ப்பிணியை வந்து கொலை செய்யப்பட்ட தன்னுடைய சொந்த பந்தங்களுடைய பிணங்களுக்கு மத்தியில வச்சு ரேப் பண்றானுங்க, ஒரு கும்பல் ரேப் பண்றானுங்க. அப்பேற்பட்ட கயவர்கள் வந்து இந்த பாஜக அரசாங்கம் நன்னடத்தையின் பேரில் ரிலீஸ் பண்றாங்க அப்படின்னா எவ்வளோ ஒரு சர்வாதிகார போக்கு. அதற்கு ரிலீஸ் செய்யப்படுவதற்கான காரணங்கள் என்ன? என் கையில பவர் இருக்கு, நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், அதானே.
என் கையில் பவர் இருக்குது, நான் என்ன வேணா பண்ணுவேன். அப்போ நீங்கள் இந்த முருகானந்தம், ap muruganantham காரில் போகிற மிரட்டுறா பார்த்தீங்களா, அதை இதையும் கம்பேரிசன் பண்ணி பாருங்க. அதிகாரம் கையில் இருப்பதன் விளைவால தான் ap muruganantham அந்த காவல்துறை அதிகாரியை மிரட்டுறாரு. அதுவும் அதே மாதிரி தான் இங்கேயுமே அதிகாரம் இங்கே கையில் இருக்கிறனால தான் எத்தனை பேர் வந்து அவன் படுகொலை படுகொலை செஞ்சாலும் சரி, எத்தனை பேரை கற்பழிச்சாலும் சரி, நான் அவனை ரிலீஸ் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி ரிலீஸ் பண்ணியிருக்கேன் பில்கிஸ் பானு வழக்கில் அந்த குற்றவாளிகளை. யார்? பாஜக. ஸோ இப்பேற்பட்ட சர்வாதிகார போக்கு கொண்ட இந்த கட்சியின் கையில் அதிகாரத்தை மீண்டும் கொடுத்தா என்ன ஆகும்? பில்கிஸ் பானு போன்ற எத்தனையோ இஸ்லாமிய பெண்மணிகள் மீண்டும் மீண்டும் உருவாகுவாங்க, கற்பழிக்கப்படுவார்கள். சரிங்களா? ஸோ அதனால் வந்து நம்ம சிந்தித்து இந்த வட்டம் வாக்களிக்க வேண்டும் என்பதை இந்த காணொலி வேலை சொல்லிக்கிறேன். ஸோ அது மட்டும் கிடையாது, மேலவளவு குற்றவாளிகள் ஏழு பேரை படுகொலை செய்த அந்த மேலவளவு குற்றவாளிகள் வந்து எப்படி ரிலீஸ் பண்ணாங்க, அந்த குற்றவாளிகளை எப்படி ரிலீஸ் பண்ணாங்க? ஏழு பேர் மேலவளவு முருகேசன் தலையை துண்டமாக எடுத்து வந்து அடுத்து கிணத்துல தூக்கி போட்டு அந்த தலையை கண்டுபிடிப்பதற்கே நான்கைந்து நாட்கள் ஆச்சுங்க. அப்பேற்பட்ட கொலை குற்றவாளிகள், அந்த மேலவளவு குற்றவாளிகளை எப்படி ரிலீஸ் பண்ணாங்க? ஏடிஎம்கே ஏடிஎம்கே அரசு எப்படி ரிலீஸ் பண்ணுச்சு? நன்னடத்தையின் பேரில் ரிலீஸ் பண்ணாங்க. இப்போ சமீபத்தில் ரிலீஸ் பண்ணாங்க நன்னடத்தையின் பேரில். ஸோ எப்படி ரிலீஸ் பண்ணாங்க? ஸோ பின்னாடி இந்த ஜாதி அமைப்புகள் கொடுத்த ப்ரெஷர், ஜாதி அமைப்புகள் கொடுத்த ப்ரெஷர். அது மட்டும் கிடையாது, இந்த ஜாதி போன்ற சிந்தனைகள் வந்து ஊக்குவிக்கின்ற கட்சி எந்த கட்சின்னு பார்க்குறப்ப பாரதிய ஜனதா கட்சி. ஸோ தன்னுடைய கையில் அதிகாரம் இருப்பதன் விளைவால் ஏழு பேர் படுகொலை செஞ்சாங்க அப்படின்னு கூட பார்க்காம ரிலீஸ் பண்ணுச்சு பாரதிய ஜனதா கட்சி. பாரதிய கட்சியுடைய சப்போர்ட்டில் ஏடிஎம்கே அரசாங்கம். என்னால் முடியும், என்கிட்ட கையில் பவர் இருக்குங்க, நான் என்ன வேணால் பண்ணுவோங்க. அப்போ நீங்கள் குறிப்பாக பாருங்கள், இந்த பாஜக போன்ற அரசாங்கம் யார் யாருக்கு எதிராக இருக்குன்றத பாருங்கள். தலித் சமுதாய மக்களுக்கு வந்து எதிராக இருக்கிறாங்க. தலித் சமுதாய மக்கள் கஷ்டம், எங்களுக்கு வந்து இந்த அட்ராசிட்டி நடந்துருச்சு காவல்துறையிட்ட போனாங்க அப்படின்னா அந்த காவல்துறை வந்து என்ன சிந்தனை போக்கில் இருக்கிறாங்க, ஒன்று சனாதன சிந்தனை போக்கில் இருக்கிறாங்க. அப்படி இருந்தாலும் அந்த பெட்டிஷனை வந்து எடுத்துக்கிற மாட்டாங்க காவல்துறை. அது மாதிரி பின்னாடி வந்து ஜாதி அமைப்புகள் வந்து கொடுக்குற ப்ரெஷர், அதாவது சனாதன சிந்தனை கொண்ட ஜாதி அமைப்புகள் கொடுக்குற ப்ரெஷர். ஸோ அந்த ப்ரெஷரின் விளைவுகளால் வந்து இவங்க எடுக்க மாட்டாங்க, கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்டாங்க. ஸோ தலித் சமுதாய மக்களுக்கு எதிராக இருக்குது இந்த பாரதிய ஜனதா கட்சி. பில்கிஸ் பானு போன்ற வழக்கின் மூலமாக இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்குது. சிஏ சட்டம் இதெல்லாம் நம்ம வரிசையாக நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம், எதிராக இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி தொடர்ச்சியாக இந்த பாஜக அரசாங்கம் சர்வாதிகார போக்குடன் செயல்பட்டு இருக்காங்க. அவங்க கையில் அதிகாரத்தை கொடுத்தோம் நாம அப்படின்னா நம்ம கதி வந்து அதோ கதி தான். அதுக்கு மிகப்பெரிய உதாரணம் தான் இந்த முருகானந்தம். ஒரு வேட்பாளர் இருக்கின்ற நபர் வந்து பகிரங்கமாக மிரட்டுறாரு காவல்துறை அதிகாரியை, மிகப்பெரிய உதாரணம். ஆனால் அதிகாரிகளுக்குடைய செயல்பாடுகளுக்கு, அதிகாரியுடைய கடமைகளுக்கு வழிவிட்டு சென்றிருக்கின்றார் thirumavalavan அவர்கள். சரிங்களா? ஸோ வந்து யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை பார்த்து வாக்களிக்க வேண்டும் என்பதை இந்த காணொலி வாயிலாக கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.